என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான் உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் என்ன தோடு போகாது என்னாலும் என் வாக்கு பொய்க்காது நான் ஏறிக்கற மேலிருந்து பாத்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல மணி எழு எட்டு ஆன பின் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணும் நின்னு தோணல என் தெம்மாங்கு பாட்ட கேட்டு தென் ஓடி வந்து தூதாக போக வேணும் மக்கரையில் நான் உண்டான ஆசைகளச் சொல்லாம பூட்டி வச்சு